நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, நடப்பு நிகழ்வுகளை மிக முக்கியமான ஒரு செய்தியை இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்னடா இது டைட்டில் பார்த்துட்டு சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை அறிவித்தது ஐநா, இது என்ன மிக முக்கியமான ஒரு செய்தியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான கொஷின் வந்து அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய ஒரு வினா. சரிங்களா? பழைய வினாக்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கொஷின் வந்து இருக்குது, அடிக்கடி கேட்டுருக்காங்க. சரிங்களா? உங்கள் ஒரு மார்க் உங்கள் வாழ்க்கையே மாற்றி போடும். சரிங்களா? அது என்ன அப்படின்னு பார்ப்போம். சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை அறிவித்தது. இதை டிஆர்பியில் கேட்கலாம். சரிங்களா? ஒரு பத்து கொஷின் கரண்ட் அஃபேர்ஸ் டிஆர்பியில் இடம்பெறுது இல்லைங்களா? இந்த வினாவை வந்து எதிர்பார்க்கலாம் டிஆர்பி கொஷினாக. சரிங்களா? சிறுதானியங்கள் உடல் நலனுக்கு ஏற்படும் நன்மைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், சிறுதானியங்கள் சாகுபடி பரப்பை அதிகரிக்க செய்யும் நோக்கிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டை சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக அறிவிப்பதற்கு இந்தியா, ரஷ்யா, வங்கதேசம், கென்யா, நேபாளம், நைஜீரியா, செனகல் ஆகிய நாடுகள் ஐநா பொதுச்சபையில் முன்மொழிஞ்சிச்சு. சரிங்களா? என்ன என்ன நாடுன்னு பார்த்துங்க. இந்தியா, ரஷ்யா, வங்கதேசம், கென்யா, நேபாளம், நைஜீரியா, செனகல் ஆகிய நாடுகள் வந்து ஐநாவில் முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. அடுத்தது எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள் வழிமொழிந்தன. ஐநா பொதுச்சபையில் புதன்கிழமை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக அறிவிப்பதற்கு ஐநா சபையின் நூற்றி தொண்ணூற்றி மூணு உறுப்பு நாடுகளும் ஒருமனதாக ஆதரவு தெரிவித்தன. சரிங்களா? ஐநா பொதுச்சபையில் உறுப்பு நாடுகளின் மொத்த எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி மூணு. அந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளும் இதுக்கு வந்து வாக்கு அளிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஐநாவுக்கான இந்திய தூ டிஎஸ் திருமூர்த்தி சிறுதானியங்களோட அவசியத்தையும் முக்கியத்துவத்தையும் மக்களிடையே கொண்டு சேர்க்கறது அவசியம்னு கூறியிருக்கிறார். நன்றி நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.